பாராளுமன்ற சரித்திரத்தில், ஏன் உலக ஜனநாயகத்தில் எந்த நாட்டிலும் நடக்காத அளவிற்கு ஒரே நாளில் 95 பேர் மாநில மக்களவையில் நீக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. அதே போல மாநிலங்களவையில் நீக்கப்பட்டார்கள். இதில் நீக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் முக்கியம். அதற்கு பின்னால் தான் ஏன் நீக்கப்பட்டார்கள் என்ற விஷயம் வருகிறது. ஏன் நீக்கப்பட்டார்கள்? எந்த காரணமும் இல்லை. நீங்கள் இதே போல பதாகை பிடித்து சொல்லுங்கள் என்று கேட்டதற்காக நீக்குவீர்களா என்று கேட்டால் உண்மை என்ன என்பதை நேற்று ஒரு 2 தினங்களாக நடந்து முடிந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் ஊடகங்களில் பத்திரிகைகளில் பார்த்தால் தெரியும் என்ன நடந்தது. 3 குற்றவியல் சட்டங்கள் திருத்தப்பட்டது. சிவில் சட்டம் எப்படி திருத்தப்பட்டதோ அதே போல குற்றவியல் சட்டம் திருத்தப்பட்டது. குற்றவியல் சட்டம் திருத்தப்படுகின்ற போது, குற்றவியல் சட்டத்தை திருத்துகின்ற போது ஒரு விவாதம் இல்லாமல், எதிர்கட்சிகளே இல்லாமல், ஜனநாயகமாக அதை முடிவெடுக்காமல் அவர்களெல்லாம் கொத்தாக வெளியேற்றிவிட்டு தங்கள் கட்சிக்காரர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று எடுத்த முடிவு அது. இதுதான் ஜனநாயக படுகொலை. சிரோமணி அகாலி தளத்தினுடைய எம்பி மட்டும்தான் உள்ளே இருந்தார். அவருடைய கூட்டணியிலே இருக்கக்கூடியவர். அவர் கேள்வி கேட்டார். எல்லா எதிர்கட்சி, இந்தியா கூட்டணியுடைய எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் வெளியே இருக்கிறார்கள். எல்லோரையும் வெளியே வைத்துவிட்டு இந்த குற்றவியல் சட்டத்தை இப்பொழுது விவாதிக்க வேண்டுமா? இந்த மசோதாவை இப்பொழுது நிறைவேற்ற வேண்டுமா? இதை நிறைவேற்றுவது சரியா என்று அவர் கேட்கிறார். ஆனால் அதை பற்றி எந்த பதிலும் கிடையாது. இங்கேதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. அவர் இன்னொரு கேள்வியும் கேட்டார். இந்த குற்றவியல் சட்டம் இப்பொழுது திருத்தப்பட்ட சட்டம் காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை தருகிறது. அதிக அதிகாரத்தை தருகின்ற போது என்ன நடக்கும்? ஏற்கனவே இருந்ததை விட அதிக அதிகாரத்தை தருகிறது. அப்ப ஏற்கனவே காவல்துறையை தங்களுடைய ஏவல் துறையாக ஒரு சர்வாதிகார ஆட்சி நடக்கின்ற போது எப்படி வெள்ளைக்காரன் காலத்திலே மிகப்பெரிய கொடுமையான அடக்குமுறை ஏவப்பட்டதோ, காவல்துறை என்பது மக்களுடைய நண்பன் என்பது மாறி இந்திய மக்களுக்கான மக்கள் குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள் என்பது மாறி அவர்களுடைய ஆட்களாக, ஆளுங்கட்சியினுடைய அடியாட்களாக அவர்களை மாற்றுவதற்கான சட்ட திருத்தம் ஏற்படுத்தப்பட்டது. இவை உள்ளே இருந்திருந்தால், காங்கிரஸ் கட்சி நண்பர்களும் இந்தியா கூட்டணியுடைய நண்பர்களும் உள்ளே இருந்திருந்தால் எந்த விதமான விவாதங்கள் நடந்திருக்கும், அதன் மீது ஒரு பெரிய விவாதம் நடக்கும். இவ்வளவு பெரிய மசோதாவை நிறைவேற்றுகின்ற போது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கே பேர் போன ஒரு நாடு, அப்படிப்பட்ட ஒரு நாடு முக்கியமான ஒரு திருத்த மசோதாவை கொண்டு வருகின்ற போது இப்படி எல்லோரையும் வெளியே நிறுத்தி விட்டு கொண்டு வந்தார்கள்.
இங்கதான் படுகொலை என்று சொல்கிறோம். ஏன் வெளியே நிறுத்தினார்கள் என்பது தெரிகிறதா? பெரிய சண்டை ஏதாவது நடந்ததா? வேற ஏதாவது தவறாக நடந்ததா? அவர்கள் என்ன கேட்டார்கள்? இந்த பாதுகாப்பு உடைக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நியாயமாக நீங்கள் யாரை இடைநீக்கம் செய்திருக்க வேண்டும்? அது நாலடுக்கு பாதுகாப்பு முறை, செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்கிறது, சிஆர்பிசியும் அங்க இருக்கக்கூடிய டெல்லி போலீஸும் சேர்ந்து அங்க இருக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போனால் பார்லிமெண்டரி ஜாயிண்ட் செக்ரட்டரி செக்யூரிட்டி என்ற ஒரு போஸ்ட் ரொம்ப நாளாக காலியாக இருக்கிறது, அது நிரப்பப்படவில்லை. அப்ப அதை யாரும் நிரப்பப்படல, அது காலியாகவே இருக்கிறது. இந்த போர்ஸ் எல்லாம் உடைச்சு உள்ள வர்றாங்க. உள்ள ஒருத்தன் உள்ள போயிட முடியாது. நம்ம யாரும் பார்லிமெண்ட்டுக்குள்ள உள்ள போக முடியாது. பார்லிமெண்ட்டுக்குள்ள போகணும்னா யாராவது ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் நமக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். இப்ப இந்த 4 பேர்ல 2 பேர் உள்ள போய் குதிச்சு கலர் குண்டுகளை வீசினால அவன் உள்ள போனா பார்வையாளர் பகுதி கேலரியில உட்கார்ந்து இருந்தான். கேலரியில உட்காருவதற்கு பரிந்துரை கடிதம் பெற்றான் ஒரு எம்பிட்ட. அந்த எம்பி யாரு? அந்த எம்பி யாரு? கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பிரதாப் சின்ஹா, அவருடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த எம்பி. பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த எம்பியினுடைய கடிதத்தை பரிந்துரையாக பெற்றுதான் அவர்கள் உள்ளே போனார்கள், குண்டை வீசினார்கள். குண்டை வீசல, கலர் புகை விட்டு வீசினான். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க என்ன கேட்டோம்? இதானே கேட்டோம். அப்ப நீங்க பதவி நீக்கம் பண்ணணும், இடைநீக்கம் பண்ண வேண்டும் என்றால் யாரை செஞ்சிருக்க வேண்டும்? பிரதாப் சிங்கை செஞ்சிருக்க வேண்டும். ஆனால் பிரதாப் சிங்கை செய்யாமல் நீங்கள் இதுக்கு விளக்கம் கொடுங்க என்று சொன்ன காங்கிரஸ், அதே போல கம்யூனிஸ்ட் எம்பிக்கள், அதே போல தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பிக்கள், இந்தியா கூட்டணியுடைய எம்பிக்கள் கொத்தாக வெளியே தூக்கி எறியவிட்டு மிக முக்கியமான 3 மசோதாக்களை நீங்கள் நிறைவேற்றினீர்கள். இதுதான் முக்கியம். அவங்க வெளியே கொண்டு வந்தது முக்கியம் இல்லை, அந்த என்ன நிறைவேற்றப்பட்டதோ அதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது. எப்படி ஒரு சிவில் சட்டம் திருத்தப்பட்டதோ அதே போல குற்றவியல் சட்டத்தை திருத்தி கையில வைத்துக் கொள்வது, எல்லோரையும் அடக்குமுறை மூலமாக சிஆர்பிசி சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது, தண்டனை இந்தியாவுடைய தண்டனை சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது, ஐபிசி இந்திய குற்றவியல் சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது, இந்தியாவுடைய சாட்சி சட்டம் திருத்தப்பட்டிருக்கிறது. மூன்றுமே ஆபத்தானது. இதை திருத்துவதற்கு முன்னால் ஒரு பரிபூர்ணமான ஜனநாயகமான விவாதம் அங்கே நடக்கவில்லை, நடக்காமல் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். அந்த விவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்ற போது அந்த முடிவிலே சொல்லுகிறார், யார் சொல்றா? அமித்ஷா பேசுறார். எல்லாரும் கேட்டோம், வெளியே போய் அவர் சொன்னாரு, வெளியில போய் எல்லாம் கேட்ல நின்று, வெளியில பார்லிமெண்ட்டுக்கு வெளியே நின்று வழக்கம் போல போட்டி பார்லிமெண்ட்டும் அதே போல கோஷங்கள் இந்தியா கூட்டணியுடைய நண்பர்கள் பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. அதுல சட்டையர் செய்வது என்பது புதுசா? ஒரு துணை ஜனாதிபதி போல, சபாநாயகர் போல ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி அவர் போல அவருடைய கலோக்கியல் மொழியில பேசுறாங்க. அதை மாபெரும் தவறு என்று, இது தப்பு இல்லையா, ஆனா அப்படி பேசுனது தப்பு என்று எல்லோரும் பேச அதை மிக பெருசாக்குறாங்க. அதை பெரிதாக அங்க இருக்கக்கூடிய வடமாநிலத்தினுடைய ஊடகங்கள் சொல்லுகிறது.
அதை பற்றி எழுதுகிறார்கள். ஆனால் இந்த கேள்வியின் மீது இந்த அமித்ஷா இதன் மீது பதில் சொல்கிறார். சொல்லுகின்ற போது என்ன சொல்றார் தெரியுமா? நாங்கள் ஏன் திருத்துகிறோம் என்றால், குற்றவியல் சட்டத்தை ஏன் திருத்துகிறோம், இந்த சட்டங்கள் எல்லாம் ஏன் திருத்தப்படுகிறது என்று சொன்னால், இதெல்லாம் காலனி ஆதிக்க மனநிலையில் இருக்கிறது, அந்த மாடலில் இருக்கிறது, அந்த சாயலில் இருக்கிறது. எனவே நாங்கள் இந்திய சாயலில் குற்றவியல் சட்டத்தை மாற்றப் போகிறோம். இந்திய சாயல்னா என்ன? எங்களுக்கு கனத்த கேள்வி இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கேள்வி இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளுக்கு கேள்வி இருக்கிறது, இன்னும் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு கேள்வி இருக்கிறது. இந்தியாவுடைய சாயல் தன்மையான தண்டனை என்பது உங்களுடைய சனாதனி சட்டங்களை இங்கே சட்டமாக நீங்கள் ஆக்குவதற்கு துடிக்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம். இந்திய சாயல் என்பது எது? இந்திய சாயலில் கடந்த 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் குற்றவியல் சட்டம் என்று என்ன இருந்தது? சனாதன அடக்குமுறை சட்டம் தான் குற்றவியல் சட்டமாக இருந்தது. அதுதானே இருந்தது. சிலருக்கு மட்டுமே தண்டனை. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பார்ப்பனன் ஒரு கொலை செய்தால் அவன் மொட்டை அடித்தால் போதும், அவ்வளவுதான் அவனுக்கு.